omsakthi. ஒரு நாள் என் வீட்டில் மின்சாரம் நின்று வீடு இருளில் மூழ்கியது. எனது பெண் குழந்தை என் கணவர் கையில் இருந்தாள். திடீரென வீல் என வித்தியாசமாக அலறினாள். இருட்டில் பயந்து விட்டதாக எண்ணி சமாதானம் செய்து மற்ற விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தோம். மின்சாரம் வந்த பிறகுதான் குழந்தையை கவனித்த போது தூக்கி வாரி போட்டது. குழந்தையின் கண்கள் குத்திட்டு அங்க அசைவுகளின்றி ஜடத்தை போல இருந்தாள். உடல் முழுவதும் நீல நிறமாகிவிட்டது. வீட்டில் இருந்தவர்கள் ஆளுக்கு ஒரு யோசனை கூறினார்கள். ஒன்றும் செய்ய தோன்றவில்லை. அதிர்ச்சியில் இருந்த நான் செய்வதறியாது முதலில் குழந்தையை எடுத்துக்கொண்டு வீதியில் ஓட ஆரம்பித்தேன். டாக்டர் வீடு தேடி ஓடுகின்றேன். ஆனால் எந்த டாக்டர் வீடும் எனக்கு தெரியாது. அருகில் எந்த மருத்துவமனையும் கிடையாது. ஆனால் டாக்டரை பார்க்க வேண்டும் என்ற உந்துதலால் புலம்பியபடி ஓடினேன். அந்த நேரத்தில் திடீரென ஒலிபெருக்கியில் ஓம் ஓம் என்ற மந்திர ஒலி கேட்டது. அது ஒரு நவராத்திரி விழாக்காலம். உடனே ஓம் வந்த திசையை நோக்கி ஓடினேன். அங்கே எல்லோரும் உட்கார்ந்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். ஓடி வந்த நான் அங்கு இருந்த அம்மன் படத்திற்கு முன்பு என் குழந்தையை போட்டுவிட்டு கதறி அழ ஆரம்பித்து விட்டேன். ஒரு பெண் என்னிடம் வந்து என்ன நடந்தது என கேட்டாள். நான் ஏதும் கூற முடியாமல் புலம்பினேன். அவர்கள் அங்கு வைக்கப்பட்டிருந்த படத்தின் முன் இருந்த ஒரு பாட்டிலில் இருந்து எதையோ எடுத்து என் குழந்தையின் உச்சி முதல் உள்ளங்கால் வரை தடவினார்கள். பின்பு வேறு எதையோ எடுத்து சிறிது வாயிலும் ஊற்றினார்கள். அதுவரை ஜடமாக கிடந்த என் குழந்தை திடீரென வாந்தி எடுத்தாள். கண்களில் லேசான அசைவு தெரிந்தது. கை கால்களிலும் அசைவு தெரிந்தது. சிறிது நேரத்தில் சாதாரண நிலைக்கு திரும்பினாள். அதன் பின்தான் ஒரு நிதானத்திற்கு வந்தேன். பேரதிர்ச்சியிலிருந்து மீண்ட பிறகு நான் இருக்குமிடத்தை பார்க்கிறேன். தொடர்ந்து வழிபாட்டு மந்திரங்களை படித்த வண்ணம் இருந்தனர். அந்த படம் melmaruvathur Adhiparasakthi யின் படம் என்றும் மற்றொரு படம் arulthiru Bangaru adigalar என்றும் கூறினார்கள். குழந்தையின் வாயில் ஊற்றியது சித்தர் பீட தீர்த்தம் என்றும் உடலில் தடவியது நவராத்திரி முதல் நாளன்று arulthiru Bangaru adigalar அவர்கள் இயற்றிய அகண்ட தீப எண்ணெய் என்றும் கூறினார்கள். கல் போல அசைவின்றி கிடந்த என் குழந்தை மீது அம்மாவின் அகண்ட எண்ணெய் பட்ட உடனே உயிர்த்தெழுந்த அதிசயத்தை பார்த்தேன். இன்று என் பெண்ணும் தீவிர தொண்டர்களில் ஒருவராக இருக்கிறாள். எல்லாம் அந்த அம்மாவின் கருணை. omsakthi.